வணக்கம். நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் ஒரு தினத்திற்கு முன்பு சென்றது இல்லையா? அன்றைய தினத்தில் ட்ரம்ப் மோடிக்கு இரண்டு பரிசுகளை சொல்லாமல் கொடுத்திருக்கிறார். அதில் முதல் பரிசு அப்படிங்கிறது, இன்றைக்கு நீங்கள் ஊடகங்களெல்லாம் திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்திருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே இராணுவ ஒப்பந்தம் கையெழுத்தானது அப்படிங்கிறது. என்னடா இது, பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் இடையில இராணுவ ஒப்பந்தம், இதில் மோடியை நீ இழுத்துட்டு வர்ற அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஆமாம், மோடி அவர்கள் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்திய வெளியுறவு கொள்கைகளில் எவ்வளவு பெரிய தோல்வியை நம்முடைய இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். உங்களுக்கு நல்லா தெரியும், பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல். அதைத் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் மோடி என்ன சொல்றாரு? எப்பா என் கையில் கொஞ்சம் எம்பியெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஜான் பிரிட்டாஸ் சிபிஐஎம் வா இங்கே வாப்பா, சசி தரூர் காங்கிரஸ் எம்பி இங்கே வாப்பா, அதர் கட்சிகளில் இருக்கக்கூடிய எம்பிக்களெல்லாம் வாங்கப்பா, வெளி உலகுக்கு போங்கப்பா, போய் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறது அப்படிங்கிறத அந்த நாடுகளுக்கெல்லாம் சொல்லி புரிய வைங்கப்பா, நீங்கள் நினச்சாதான் எங்களால் முடியும்ப்பா. எப்படி பாராளுமன்றத்திற்குள்ள மோடி கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத செயல்களை கண்டித்து ஏதாவது அவங்க பேசினா குண்டுக்கட்டாக தூக்கி போடக்கூடிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த நேரத்தில் மோடிக்கு தேவைப்பட்டாங்க. பிறகு அவர்கள் சென்றார்கள், பல்வேறு நாடுகளுக்கு சென்று இந்த விஷயங்களை எல்லாம் சொன்னாங்க. சொன்னதற்கு பிறகு ஏதாவது நடக்கும் என்று பார்த்தால் எதுவும் நடக்கவில்லை. சவுதி அரேபியா என்று சொல்லக்கூடிய நாடும் நம்முடைய நாட்டிற்கும் இடையில எவ்வளவு பெரிய நெருங்கிய உறவு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் அமெரிக்காவிற்கும் சவுதிக்கும் இடையில எவ்வளவு பெரிய நெருங்கிய உறவு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். இப்போ என்ன நிகழ்ந்திருக்கிறது? பாகிஸ்தானும் சவுதிக்கும் இடையே ஒரு இராணுவ ஒப்பந்தம். இப்போ இது பொதுவாக மேலோட்டமாக சங்கிகள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவான்? மூளை இல்லாத சங்கிகள் என்ன சொல்வார்கள்னா, அது என்ன, அதனால ஒன்றும் இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர்கள் சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடு என்ன சொல்லியிருக்கு? காசாவில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடு எந்த நேரத்தில் என்னைக்கு எந்த நொடியில் அது இல்லாமல் போகிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா உலக நாடுகள் எல்லாம் ஒன்றிணைய போகிறார்கள் காசாவின் மீது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலைகளுக்கு எதிராக. அது நடக்கத்தான் போகிறது. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கு, எங்கள் மீது யார் தாக்கினாலும் நாங்கள் எந்த நாடு எதுனெல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அணு ஆயுதம் வைத்திருப்பதாக சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடன் சவுதி அரேபியா ஒப்பந்தம் கொள்கிறது. அப்போ நாளைக்கு பாகிஸ்தான் கூட யாராவது ஏதாவது பண்ணால் சவுதியும் களத்தில் இறங்கும் என்பதுதான் பொருள். அப்போ ஒரு காலத்தில் நம்மளோடு மிகப்பெரிய அளவில் உறவு கொண்டிருந்த சவுதி அரேபியா இன்றைக்கு பாகிஸ்தானுடன் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பதன் மூலமாக நம்முடைய இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு ஏதோ ஒரு விதத்தில் சறுக்கல் தான். அது யாரால் நிகழ்ந்திருக்கிறது? மோடியால், மோடியினுடைய வெளியுறவு கொள்கையால், வெளியுறவு கொள்கை வெளியுறவுத்துறைக்கு அமை நியமித்திருக்கக்கூடிய நபர்களால் என்பதை யாராவது மறக்க முடியுமா? இது ஒன்று. இதை விட ஸ்பெஷலான ஐட்டம் நான் ஒன்று சொல்கிறேன்.
ஈரான்ல நமக்கென்று ஒரு துறைமுகம் இருக்கிறது இல்லையா? இந்தியா இந்தியாவினுடைய பல பில்லியன் டாலர்கள் செலவு செய்து உருவாக்கப்பட்ட வாங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய துறைமுகம் சம்பார் துறைமுகம் இல்லையா? இந்த துறைமுகத்திற்கு மோடியினுடைய உற்ற நண்பர் என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட நபர் இன்றைக்கு தடை விதித்திருக்கிறார். இப்ப தடை விதிச்சா என்ன நடக்கும்? இப்ப ரஷ்யாவிலிருந்து இங்கே ஏராளமான அளவு இந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது. அது ஈரான் வழிதான் இது நடந்துட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமல்ல, அது ஒரு பெரிய சிக்கலாகும். இன்னொரு சிக்கல் அப்படிங்கிறது என்னது? நாம் இன்வெஸ்ட் செய்திருக்கக்கூடிய இந்தியா மக்களுடைய பணம் அது என்னவாகும்? பிறகு வணிகம், பல்வேறு விஷயங்கள் இருக்கு இதுக்கு முன்னாடி. இதெல்லாம் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சம்பார் துறைமுகத்தில் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய தடையின் மூலமாக பொதுவாகவே நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இன்னைக்கு விலைவாசி உயர்வு, வேலையின்மையின்படி இங்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கச்சா எண்ணெயிலையும் இதே மாதிரியான பிரச்சனை வரும் பட்சத்தில் என்ன நடக்கும்? மிகப்பெரிய அளவில் மக்கள் அவதிக்கு உட்படுத்த போகிறாங்க. யாரு? மோடியும் அமித்ஷாவும் இவர்களுடைய கொள்கைகள் எல்லாம் சேர்ந்து. இப்ப ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய வரியினால் எவ்வளவு பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சில தினங்களுக்கு முன்புதான் நிர்மலா சீதாராமனுக்கும் பியூஷ் கோயலுக்கும் இன்னொரு அமைச்சருக்கும் கடிதம் எழுதினார் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன சொன்னாரு? எப்பா, எங்க நா எங்க ஊர்ல இருக்கிற விவசாயிகளுடைய இறால் பண்ணைகள் நலிந்து போகின்றன. விவசாயிகள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அவர்கள் விளைவித்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் டன் கணக்கில் கெட்டி கிடக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் டேங்கர் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம். எல்லாமே முடங்கி போகக்கூடிய ஆபத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி வரி விதிப்பை செய்தால் என்ன நடக்கும்? பெரிய சிக்கலை சந்திக்க வேண்டி வரும். தயவு செய்து உடனடியாக தலையிடுங்கள் அப்படின்னு நம்முடைய பாஜகவினுடைய ஒன்றிய அரசிற்கு சந்திரபாபு நாயுடு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர் கடிதம் எழுதுகிறார். அதன் பிறகுதான் நீங்க ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க. ஏன்னா பெரிய சிக்கல் வந்துடும். சந்திரபாபு நாயுடு அரசு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெற்றால் என்ன ஆகும்? இப்ப இவ்வளவு பெரிய சிக்கலெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லையா, வெளியுறவு கொள்கையில் வெளியுறவு துறையில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏற்கனவே நமக்கு தெரியும் இல்லையா, நம்முடைய பிள்ளைகளை அமெரிக்கா எப்படி அனுப்பி வைத்தது விமானத்தில் அப்படிங்கிறது. அதற்கு மோடி இங்கே என்ன செஞ்சுட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க பாருங்க, இப்போ சவுதியும் பாகிஸ்தானும் இடையே ஒப்பந்தங்கள் ஏற்பட்டிருப்பது, அதே மாதிரி ஈரான்ல வந்து இது நடந்திருக்கிறது அப்படின்னா சீனாவுக்கு மிகப்பெரிய சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்புண்டு. அவர்களுடைய வணிகம் கொழுத்து மேலேறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ மோடி இனி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. ஏன்னா எல்லாமே நமக்கு தெரியும், நம்முடைய தொழில்கள் எல்லாமே டாலர்ல தான் நடந்துட்டு இருக்கு.
இல்லையா? அமெரிக்கா இப்போ அங்கே வந்து தடை விதிக்கிறான். தடை விதிக்கும் போது அதில் எல்லாத்துலேயுமே சிக்கல் வரும் அப்படிங்கிறதா உண்மை. ஒட்டு மொத்தமாக இன்றைக்கு மோடி ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறார். அவருடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுமே ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.